இந்த பதிவு எதுக்காகனா, இப்போ என்ன மாதிரி யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் பதிவுகள் போட்டுக்கிட்டு இருக்கீங்களா, அவங்களுக்காக தான். நான் ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக போட கிடையாது. பட் ஆனால் ப்ரொஃபஷ்னலாக போடுற நிறைய பேர் வந்து சில தவறுகள் பண்ணுறீங்கிறதுக்காக தான் இந்த பதிவோட நோக்கமே. காரணம் என்னென்னா, ரீசண்டாக மேபி அந்த தம்பி வந்து மேபி டிஎம்கே ஃபேவரபுளாக பதிவுகள் போடுறவராக இருப்பார், இல்லைன்னா திமுக உறுப்பினராக இருப்பார். அவர் என்ன பதிவு போட்டிருந்தாருன்னா, சட்ட ஒழுங்கு சரியில்லை, சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லி திமுக அரசு எவ்வளோ தூரம் கண்டிக்கிற நீங்கள் சொல்கிற பக்கத்தில் போய் ஒரு இடத்துல அராஜகம் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரத்துக்குள்ளே உங்கள் கையை காலை காவல்துறையை முறிக்குதா இல்லைன்னு மட்டும் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி பதிவு போட்டு பிஜிஎம்லாம் போட்டு எப்படி சொல்கிறது, அவங்க அவர் அபிமானியாக இருக்கிறவங்களெல்லாம் அந்த பதிவுகளை இன்க்ளூட் பண்ணியிருக்காரு. எனக்கு என்னென்னா, இன்னைக்கு 2 நாளைக்கு முன்னாடி, இன்னையிலேருந்து 2 நாளைக்கு முன்னாடி மயிலாடுதுறையில் ஒரு நபர் வந்து ஃபுல் போதையில் போய் மேபி அவர் மதுபானம் அருந்தி இருந்தாரா இல்லை கஞ்சா போன்ற பொருட்களை உட்கொண்டு இருந்தாரான்னு தெரில, ஒரு குடும்பத்தை ராத்திரி முழுக்க தூங்க விடாமல் அவங்க ஜன்னல் கண்ணாடியெல்லாம் அடித்து உடச்சி கதவுகள்லாம் அடித்து நொறுக்கியிருக்காரு. இதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியல. நான் இதுக்கு அரசாங்கத்தை டைரெக்டாலாம் ப்ளேம் பண்ண முடியாது. காரணம், அந்த தனிநபர் மதுபானத்துக்கு அடிக்ட் ஆகி இந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறாருங்கிறத நான் எடுத்துப்பேன். ஆனால் இதுக்கு ஒரு விதத்தில் காரணம் அரசாங்கமும். எனக்கு ஆரம்பத்துலேருந்து இந்த பதிவை சுட்டிக்கிட்டே இருப்பேன். மதுபானத்தை அரசாங்கங்கள் நடத்துகிறது ரொம்ப தவறான விஷயம். அதில் ஒரு மது கொள்கையில் மாற்றம் இருந்தால் மட்டும்தான் இதில் நீங்கள் மாற்றத்தை கொண்டு வர முடியும்னு சொல்லி பல பதிவுகளை போட்டு வரேன். எனக்கு என்னென்னா, இந்த மாதிரி பதிவுகளை போடுற நபர்கள் காலப்போக்கில் வந்து அவங்களோட ஸ்டாண்டில் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்போ இந்த மாதிரி பதிவுகளை எடுத்து அவங்கள வந்து எப்படி சொல்கிறது, தவறாக சித்தரிக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ that நீங்கள் பதிவுகள் போடும்போது எப்படி சொல்கிறது, அது எந்த அளவுக்கு நம்பகத்தன்மையாகவும் உண்மையாகவும் இருக்குங்கிறத உணர்ந்து பதிவுகள் போடணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவோட நோக்கம். இங்கே அரசாங்கங்கள் தவறு செய்யும், அதுக்கு ஓரளவுக்கு முட்டு கொடுக்கலாம், ரொம்ப முட்டு கொடுக்காதீங்க. அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. ஏன்னா எப்படி சொல்கிறது, அரசியல் கட்சி தலைவர்களே அவங்களோட ஸ்டாண்டை சில சமயங்களில் அப்பப்போ மாற்றுறாங்கும் போது உங்களை மாதிரி ஆட்கள் உங்களோட வளர்ச்சியை அது மட்டுப்படுத்துங்கிறது தான் இந்த பதிவோட நோக்கம். உங்களோட பதிவுகள் வந்து அந்த கரண்ட் ட்ரெண்டுக்கு அந்த இஷ்யூ பேஸ்டாக இருக்கணுமே தவிர எல்லா சமயமும் அது சார்ந்து ஒப்பிட்டு பார்க்குற அளவுக்கு இருந்துச்சுன்னா அதுக்கான பின்விளைவுகள் நீங்கள் தான் சந்திப்பீங்கிறது தான் இந்த பதிவோட நோக்கம். முடிஞ்ச அளவுக்கு நல்ல எண்ணங்களை விதைச்சு நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.